ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனாமா கூப்பிட்டு வரவுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை?
தாயே வாம்மா வாம்மா தாயே வரேன் வரேன் தாயே.
தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை தாயி எதுவாக இருந்தாலும் என் மக பார்த்த இறக்கணும்.
வாத்தா வாத்தா. தாயே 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 அம்மா
ஆத்தா ஈஸ்வரி தாயி விடிகிற பொழுதே ஏன் விடியுதுன்னு கேட்குற உண்மையாத்தா?
தாயே. ஆமா தாயே.
ம் முடியலை என்னால் வந்து வாழ்க்கையில் முட்டி மோதி எழுந்திருக்கவே முடியலை.
நடக்க முடியலையே.
என் குடும்பமே இப்போ வந்து கஷ்டமும் வறுமையில் ஓடிக்கிட்டு இருக்கு. நானே இப்போ தவக்கால மாதிரி குப்புற கிடக்குறேன் உண்மையாத்தா?
ஆமா தாயே.
ம் எதுனாலையும் தெரியலையே தாயின்னு கேட்குற.
ம் ம்
உடம்பால் வந்த பிணியா யார் எதுவும் செய்வனை வச்சு என்னை முடைக்கிறக்காளான்னு தெரியல.
ம்.
கொஞ்ச நாளாகவே வீட்டில் செவத்தில் அடித்த பந்து மாற்றி எங்கள் குடும்பம் திரும்புது உண்மையா?
ஆமா தாயே.
ம் எதுனாலையும் தெரியாமல் மண்டையை உடச்சிக்கிட்டு கிடக்குறாத்தா.
ம்.
யார்கிட்ட போனால் தீர்வு கிடைக்கும்னு தெரியலை தாய். உன்னை அம்மான்னு அள்ளும் பகலும் கும்பிடினேத்தா, நீ எனக்கு நல்லது செய்ய மாட்டியாத்தான்னு எத்தனை தடவை கண்ணீர் விட்டு கேட்டுட்டான்னு சொல்லிட்டேன்.
தாயேன் தாயே. ஆமா.
சரியா தாயி? அம்மா என் கண்ணீரை நீ துடைக்கணுமா துடைக்கணுமான்னு சொல்லிட்டு இருக்க.
ம்
சரியா தாயி?
ம்
என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு தாயி. ஏத்தா அப்படியே இருந்த இடத்துல இருக்குதுங்க, பிடிச்சி வச்ச மாதிரி ஒரே இடத்துல இருக்குது இல்லையே தாயி.
ம்
அதில் எப்போத்தான் நல்ல வழியை காட்டுவேன்னு வந்து உட்காந்துருக்க தாயி.
ம்
சரியா? இப்போ சண்டை இல்லை தாயி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரியா ஒரு பொண்ணோட சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ம் ம் ம். உன்னோடையா?
ஆமாத்தா, இப்போ இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன்.
ஆ வந்துச்சு.
சரியா?
ஆ ஆ
அவங்க விட்ட சாவந்தே உனக்கு. சரியா? முடங்கணும்னு சொல்லிட்டாங்க உன் குடும்பத்தையே.
ஆ
சரியா தாயி? முடங்கி கிடக்கணும்னு சொல்லியிருக்காத்தா, அதனாலதான் உனக்கு இப்போ முடக்கம்.
ஆ ஆ.
சரியா தாயி?
உங்களை தானே கும்பிடு, நீ எனக்கு தீர்த்து விடக்கூடாதாம்மா?
ம் ம் இந்த தாயிட்ட வந்து நீ அதை தான் சொல்கிற.
ம்.
சரியா? ஏத்தா உன்னால் முடியாதா? ஏன் என்னைய சல்லு சல்லு நாய் குலைக்கனே எல்லாம் குலைக்குது உன்னைய பார்த்தாவே உண்மையா?
ஆமா குலைக்கிறாங்க.
ம் நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டு இருந்தே தான் இருக்கேன்.
ம்.
பா எதிரியை பார்த்தா கூட நான் திரும்பிக்கிட்டு போகிற மக உண்மையா?
ஆமா தாயே.
ஆனால் வழியக்க வம்பிழுக்கிறாங்க.
ஆ.
என்னதாயி?
ம்
வழியக்க வம்பிழுத்து என்னைய வந்து குப்புற படுக்க போட்டாங்க இப்போ.
ம் ம்.
சரியா? என்னால் இப்போ வந்து நில கொள்ள முடியல என் உடம்பேன்னு சொல்கிற உண்மையா?
நோகுது உடம்பு.
ரண வலியாக இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ம்.
எந்த மாத்திரை மருந்தும் கட்டுப்படலை உண்மையா?
ஆஹா ஒன்னோட கட்டுப்படல.
ம் சரியாத்தா? ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று பண்ணுது உடம்புல, இருப்பமா பரப்பமான்னு பண்ணுது.
ஏன்டா சாகுற கூட நிலைமையா இருக்கு அப்படி இருக்கு.
ம் என்னால் எதுவுமே செய்ய முடியல தான்ட்ட.
ம்
நான் உண்டு என் வேலை ஒன்று உழைச்ச மக இன்னைக்கு உழைக்க போகவே தவந்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு.
ம். ஆமா தாயே.
சரியாத்தா? அந்த மக வாத்துக்கிட்ட வேலைதே.
ம் ம் ம்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லடி தாயி, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ.
ஆமா தாயே, நீங்களே காப்பாத்தணும்.
சரியா? எதிரிகளுக்கு முன்னாடி என்னை வாழ வச்சு காமின்னு சொன்னேன் இல்லை.
ம்.
சரியாத்தா? உன்னைகிட்ட ஒப்படைச்சிட்டுன்னு சொன்னியா தாயி?
ஆமா சொல்லி தாயே.
நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேத்தா, அம்மான்னு உன்னை கூப்பிட்டுட்டி, நீ மகன் கூப்பிடன்னு தான் சொல்லியிருக்கியா?
ஆமா.
இந்த தாயிட்ட வந்துட்டில என் பிள்ளைக்கு நல்ல சம்பாத்தியத்தை கொடு, ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடு, வெளி பயணத்தை கொடுன்னு கேட்குறீ.
ம் ம்.
என் கண்ணிக்கு நல்ல ஒரு அரசனை அமைச்சு கொடுத்தான்னு கேட்குறீ. ஏண்டா எல்லாத்தையும் கேட்டுட்டு பேசாமல் உட்காந்துருக்கியான்னு கேட்டியா?
எல்லாமே கேட்டேம்மா.
ஏத்தா எல்லாத்தையும் கேட்டு ஏத்தா இவ்வளோ அமைதியாக இருக்கிற இந்த கலியுகத்தில் மனுஷன் வந்து பெரியவளா தாயி நீ பெரியவளா தான்னு கேட்டியாத்தா?
கேட்டேன் தாயே.
அவங்க முன்னாடி என்னை ஏத்தா நொடிக்க வச்சு பார்க்குறேன்னு கேட்டியா? என் கண்ணீரை விட்டு நான் அழுகிறத தவிர வேறு எதுவுமே இல்லைன்ட்டேன்.
கேட்டேன்.
நான் சாதி இருந்து சனம் இருந்து எல்லாரும் இருந்து அனாதைன்னு சொல்லிக்க.
ஆ.
எனக்கு வலிச்சா நான் தேத்தா மருந்து ஓட்டு எழுந்திருக்க முடியும், இல்லாட்டி எனக்கு ஒரு வேளை கஞ்சியாச்சி ஊற்ற நாதி இல்லைன்னு இருக்க உண்மையா?
ம். உண்மையே தாயே, அதே தான்.
என் கையை ஊனுனாத்தே தான் நான் கர்ணம் பிழைக்க முடியும்னு இருக்க. எதிரிகளுக்கு முன்னாடி என்னை வாழ வச்சு எழுந்திருக்க வை. என்ன யாரு என்ன பண்ணுறாளோ அவளை நீ கேட்டுக்க, நான் கேட்க முடியாதுன்ட்ட.
ம்.
சரியா தாயி?
ம். ம்.
இந்த தாய் இனிமேல் என் தாளப்பறத்தை இறக்கி வைப்பான்னு நம்பிக்கையோட இங்கே வந்து உட்காந்துருக்கீமா.
வந்துட்டேன். ஆ.
இந்த திண்ணூறு தீத்தந்தேம்மா எனக்கு மருந்துன்னு சொல்லிட்டேன். சரியா? இன்னி மாத்திரை மருந்தோ வைத்தியத்துக்கு போகிறக்கு என்கிட்ட எந்த காசு பணமும் இல்லை.
ஆ. இல்லை.
வர்ற பத்து ரூபாவோட என் மனையை தங்க மாட்டி தடவிக்கிட்டு போயிடுது. சரியா?
ம். ம்.
எந்த வழியில போகுதோ அந்த வழியில போகுது.
ம்.
எல்லாரும் பகையாவே இருக்கா, வீட்டை சுற்றி பகதே. சரியா?
பாவதேன்.
எதிரிக்கு பஞ்சம் இல்லாத நாகத்துக்குள்ள குடியிருக்கின்ட்ட. சரியா?
ம்.
நல்ல பாம்பு விஷத்தை கக்கடை எல்லாரும் என்னை கக்கிக்கிட்டு உட்காந்து காத்தான்னு இருக்க. சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இந்த தாயிட்ட வரத்தை கேட்டு வாங்கடி தாயி.
காற்று தான் நின்று வ மயங்குறேன். நீங்கள் தான், உங்களைத்தான் நினச்சி கும்பிட்றேன். நீங்கள் தான் எனக்கு வ எனக்கு நல்ல வழி காட்டணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை தாயி, ஏழு நாளைக்கு என் பத்தினி தலையை தீர்த்தமா எடுத்து குடி.
ஆ.
இந்த தாய் உனக்கு மாற்றத்தை தரப்படி தாயி.
தாயே, என்னை பெத்த அம்மா, எனக்கு இதோட சௌரியத்தை படுத்தணும் தாயே, என்னால் முடியலை.
அத்தா அக்கா அருளம்மா எல்லாம் நீ நினச்ச சொல்லிட்டாங்களா?
ம். சொல்லியாச்சு.